ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் ஒரு டூ பிஹெச் லக்ஸரி வீடு தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்மளோட நாகர்கோவில் பகுதியில் தாங்க இந்த வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இந்த வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாகர்கோவில் பள்ளம் அப்படிங்கிற ஊரில் பஸ் ஸ்டாப் பக்கத்துலேயே தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. பள்ளம் பஸ் ஸ்டாப்லேருந்து சரியாக ஐம்பதே அடி நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த வீட்டோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் நாலு சென்ட் மனையில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் அளவில் டூ பிஹெச் லக்ஸரி வீடாகவே இதை இவங்க அமைச்சிருக்கிறாங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜ்லேயே பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் செட்டப்பும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஸ்ட்ரக்சரில் எல்இடி ஸ்பார்க் லைட்டோட அதுக்கு ஏற்ற மாதிரியே பெயிண்டிங் ஒர்க்கும் இவங்க பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மெயின் ரோட்ல இருந்து இருபது அடி தொலைவில் நடந்தே வரக்கூடிய தூரத்தில் தாங்க இந்த வீடு அமைஞ்சிருக்கு. சுற்றிலும் காம்பவுண்டு சுவரும் அமைச்சிருக்கிறாங்க. இந்த வீட்டோட கிரவுண்ட் ஃப்ளோரை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஹால், ரெண்டு பெட்ரூம், ஒரு கிச்சன், ஒரு காமன் டாய்லெட் அப்படின்னு கிரவுண்ட் ஃப்ளோரை ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஹாலோட சைஸை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஸ்பேஸாகவும் எந்த விருந்தினர் வந்தாலுமே உட்கார்ந்து நல்லா பேசுகிற விதமாகவே எம அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. ஹாலில் பண்ணியிருக்கிற ஒர்க் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்டாக இருக்கட்டும், கபோர்டு ஒர்க்காக இருக்கட்டும், பால் சீலிங் ஒர்க்காக இருக்கட்டும், நல்ல பெயிண்டிங், குட் கலர் செலெக்ஷனோட நல்ல லைட்டிங் ஒர்க்கோட ரொம்பவே அருமையாகவே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனும் பார்த்தீங்கன்னா டைனிங்லேருந்து ஓப்பன் செட்டப்போட அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நல்ல ஸ்பேசிஸான ஹாலாக இருக்கிறதுனால எந்த விருந்தினர்கள் வந்தாலுமே இருந்து பேசுகிற வகையில் சிறப்பாகவே அமைஞ்சிருக்கு. கிச்சனும் பார்த்தீங்கன்னா நல்ல மாடுலர் கிச்சனோட கபோர்ட் செட்டப்பு ஃபுல்லாகவே ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ரெண்டு பெட்ரூம்லையும் பார்த்தீங்கன்னா இவங்க கபோர்ட் செட்டப் அமைச்சிருக்கிறதுனால உங்களுக்கு பீரோ வாங்க வேண்டிய அவசியம் நிச்சயமாகவே இருக்காதுங்க. ரெண்டு பெட்ரூம்லையும் இவங்க அட்டாச் டாய்லெட் அமைச்சு European closet, shower, wash basin, நல்ல ஸ்பேஸான டாய்லெட் வசதியும் அமைச்சிருக்கிறாங்க. ஃப்ரண்டேஜில் உள்ள பெட்ரூம் பார்த்தீங்கன்னா மாஸ்டர் பெட்ரூமாகவே ரெடி பண்ணியிருக்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லி கபோர்ட் செட்டப்பும் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. நாலு சென்ட் மனையில் ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் அளவில் அமைஞ்சிருக்கிற இந்த வீட்டுக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா அறுபது லட்சம் ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை கொடு குறைத்து கொடுக்கப்படும். பள்ளம் பஸ் ஸ்டாப் பக்கத்துலே தாங்க. மூணே வருட பழமையான வீடு தாங்க. பில்லர் முறையில் கட்டப்பட்ட தரமான ஒரு வீடு தாங்க இந்த வீடு. அறுபது லட்சம் ரூபாய் ப்ரைஸ் நெகசிபிள் தாங்க.